இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக கமோ KA-31 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஹெலிகாப்டரை ஆர்டர் செய்ய பிளான் செஞ்சிருந்தாங்க. பட் அந்த பிளான் வந்து அப்படியே ட்ராப் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா மற்றும் சைனா இரண்டு நாடுகளினுடைய போர்க்கப்பல் இலங்கையில் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட்டு, இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் கமோ KA-31 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹெலிகாப்டரை ஆர்டர் செய்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்தியாவிடம் ஆல்ரெடி 14 கமோ KA-31 helicopter available இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக இது வந்து INS Vikrant அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விமானம் தாங்கி போர்க்கப்பலிலிருந்து தான் நம்ம அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த 14 வந்து 3 கட்டமாக ஆர்டர் செய்திருந்தோம். ஒன்று வந்து 2003ல் 4 ஹெலிகாப்டரும், 2005ல் 5உம், 2015ல் மீதம் 5உம் ஆர்டர் செய்து பயன்படுத்திட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இந்தியா யோசிச்சது என்னன்னா, இந்தியாவினுடைய பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக மீண்டும் வந்து 220 பில்லியன் டாலர் செலவில் நம்ம பர்ச்சேஸ் செய்யணும், 10 ஹெலிகாப்டரை ஆர்டர் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முக்கியமாக முடிவெடுக்கிறாங்க. அதன் பிறகு முதற்கட்ட பேச்சுவார்த்தை 2019ல் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக 2019 ஆரம்பிக்கிற உடனேயே கொரோனா ஸ்டார்ட் ஆகுது. அந்த கொரோனாவின் பிரச்சனை காரணமாக இந்த அக்ரிமெண்ட் வந்து அப்படியே டிலே ஆகுது. அதன் பிறகு மீண்டும் இதன் பேச்சுவார்த்தை 2022ல் ஆரம்பிக்குது. அப்பொழுது வேற ஒரு பிரச்சனை வந்து ஆகுது. ஆக்சுவலா இந்த 220 பில்லியன் டாலர் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் காரணத்தினால இந்தியாவிடம் ரூபீஸ் இருக்கு, ரஷ்யாவிடம் ரூபிள் இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்து சைன் ஆகாத காரணத்தினால மறுபடியும் வந்து டிலே ஆகுது. அதன் பிறகும் மீண்டும் அந்த பிரச்சனை என்னன்னா ரஷ்யா உக்ரைன் போர். இந்த பிரச்சனை காரணமாக இப்பொழுது நிறைய பக்கம் பொருளாதார தடை வந்து ரஷ்யா மேல வச்சிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம பாதுகாப்பு பிரச்சனைகளும் நிறைய பக்கம் வந்துட்டு இருக்கு. அதனால இப்பொழுது இந்தியா வந்து கமோ KA-31 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹெலிகாப்டரை ஆர்டர் செய்ய வேண்டாம், தற்பொழுது நிறுத்தி வைக்கலாம், தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிளானை போட்டிருக்காங்க. இதற்கு பதிலாக நம்ம உள்நாட்டிலேயே ஏதாவது ஹெலிகாப்டரை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. இதற்காக ஆல்ரெடி நம்ம வந்து பிராஜன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹெலிகாப்டரை ஆர்டர் செய்ய பிளான் செஞ்சிருக்கோம். இதுல வந்து 156 வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒன்று மிலிட்டரிக்கும் இந்தியாவினுடைய கடற்படை ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்த கமோ KA-31 வந்து 3 கண்ட்ரி வந்து முக்கியமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒன்று சைனா, இந்தியா, அதே மாதிரியே ரஷ்யா. இந்த 3 நாடுகளும் இதை பயன்படுத்திட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்த ஹெலிகாப்டரில் 2 பயணிகள் பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் கிட்டத்தட்ட ஹவருக்கு 250 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மீட்பு பணிகளுக்கும் எதிரிகளை கண்காணிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரே டைம்ல 2.5 மணி நேரம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து 11,000 அடி உயரம் வரை செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வளோ பெரிய பாசிட்டிவிட்டி இருக்கிற காரணத்தினால தான் இந்தியா இதை ஆர்டர் செய்ததாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிருந்தால் இன்னொரு பக்கம் இந்தியா மற்றும் சைனா இரண்டு நாடுகளுடைய போர்க்கப்பல் இப்பொழுது இலங்கையில் இருக்க கொழும்பு துறைமுகத்தில் நிற்கிறது. ஆக்சுவலா இந்தியாவின் சார்பில் INS Mumbai அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு போர்க்கப்பலும், அதே மாதிரியே சீனாவின் சார்பில் 3 போர்க்கப்பலும் ஒரே நாளில் 2 டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் சார்பில் INS Mumbai அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர்க்கப்பல்ல கிட்டத்தட்ட 410 பேர் வந்திருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் அனைவரும் சுற்றுலா பயணிகளாக வந்திருக்காங்க. ஆக்சுவலா இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அடிக்கடி இந்த மாதிரி சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். ஆக்சுவலா இந்த மாதிரி போர்க்கப்பல் வந்து இந்த வருடத்தில் இந்தியாவிலிருந்து 8வது முறையாக வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் ரீசன்ட் டைமாக இலங்கையில் வாணிபம் வந்து ரொம்ப ரொம்ப டவுன் ஆச்சு. இந்த மாதிரி சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரும் மூலம் நிறையா வந்து வருமானம் வருகிறது அப்படின்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் தெரிவிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அண்டை நாடான இலங்கைக்கு சுற்றுலா வருகிறோம். ஆனால் அதே சேம் டே இந்த மாதிரி சைனாவிலிருந்து 3 போர்க்கப்பல் மூலமாக கிட்டத்தட்ட 1500 பேர் பக்கமாக கூட்டிட்டு இந்தியாவுக்கு வர்றாங்க. அதாவது இந்தியாவுக்கு அருகில் இருக்க இலங்கைக்கு வர்றாங்க. ஆக்சுவலாக இது முக்கியமான போர்க்கப்பல் ஹைஃபை, கிளான்சன் இந்த மாதிரி பல்வேறு வகையான போர்க்கப்பல் மூலமாக வர்றாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி சைனா வந்து தொடர்ந்து இந்திய பெருங்கடல் வழியாக இலங்கைக்கு வந்துட்டே இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஒரே ரீசன் என்னன்னா இந்தியாவை கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தொடர்ந்து வந்து உள்ளே அத்துமீறி நுழைஞ்சிட்டே இருக்காங்க. ஆனால் அவர்கள் வர்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா ஹம்மன் தோட்டாவை 99 வருஷத்துக்கு இலங்கைக்குள்ள லீஸ்க்கு எடுத்திருக்காங்க. அதனால அவர்கள் தைரியமாக வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் மட்டும் இல்லாமல் அண்டை நாடான பாகிஸ்தான் மற்றும் மாலத்தீவு இரண்டு நாடுகளுமே கிட்டத்தட்ட சைனா கண்ட்ரோலில் தான் இருக்கு. ஆக்சுவலாக பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்தாலும் இப்பொழுது சைனா என்ன பிளான் பண்ணுறாங்க, பாகிஸ்தானுக்கு இப்போ ரீசெண்ட் டைமாக 4 போர்க்கப்பல் கொடுக்க பிளான் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் இன்னும் 4 to 5 வருஷத்தில் 8 முக்கியமான போர்க்கப்பல் கொடுக்க பிளான் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து போர்க்கப்பல் வந்து அவர்கள் கடற்படைக்கு கொடுக்கும் பொழுது இந்தியாவுக்கு ஈக்குவலா அவர்களுடைய கடற்படையும் பலமாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் மூலமாக இந்தியாவை அட்டாக் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரியே மாலத்தீவை ஆல்ரெடி அவர்கள் கண்ட்ரோலில் தான் வச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் மாலத்தீவினுடைய அதிபர் முகமது மொய்சோ அவர்கள் வந்து ஆல்ரெடி இந்தியா அவுட் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி வந்து இந்தியாவில் இருக்க மிலிட்ரி எல்லாருமே 90 பேர் வந்து மாலத்தீவில் இருந்தாங்க. அவர்கள் எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டைமாக தான் கொஞ்சம் உறவு வந்து சுமூகமாக இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது தெரியல. அதுவும் மட்டும் இல்லாமல் இலங்கையில் அடுத்த மாதம் வந்து முக்கியமாக எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த எலெக்ஷனில் இப்போ கரண்ட்ல பதவியில் இருக்கிறவர் ரணில் விக்ரம் சிங். அவருக்கு போட்டியிடுற ஒரு ஆப்போசிட் பார்ட்டி வந்து அனுரகுமார திசரங்கா. ஆக்சுவலா இவர் ரெண்டு பேரும் தான் முக்கியமாக போட்டிடுறாங்க. ஆக்சுவலா இந்த அனுரகுமார திசரங்கா வந்து கண்டிப்பா சைனாக்கு சப்போர்ட்டா தான் இருக்க போறாரு. அதனால எப்படியா இருந்தாலும் ரணில் விக்ரம் சிங் ஜெயிச்சால் மட்டும்தான் இந்தியாவுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கும். ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு சப்போர்ட் கிடையாது. ஓரளவுக்கு பெட்டர்னா ரணில் விக்ரம் சிங் மட்டும்தான். சப்போஸ் அனுரகுமார திசரங்கா மட்டும் ஜெயிச்சிட்டாருன்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வருங்காலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சைனாட்ட கிட்டத்தட்ட 360க்கு மேற்பட்ட போர்க்கப்பல் வந்து அவைலபிள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 85க்கு மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள் 2030க்குள்ள அவைலபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர்கள் டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை எல்லாத்தையுமே இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.